அகிம்சை அப்படின்ற ஒரு வார்த்தையை தன்னோட வாழ்நாள் லட்சியமாக வச்சு வாழ்ந்து காட்டின ஒரு மிகப்பெரிய மகான் யாருன்னு கேட்டோம்னா அது காந்தியடிகள் தான். உலகம் ஃபுல்லாக இன்றைக்கும் காந்தியடிகளுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது, ஒரு பேர் இருக்குன்னா அதுக்கு காரணம் அவர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்ட நடைமுறைகள் தான். இந்தியா மட்டும் கிடையாது, மற்ற நாடுகளுக்கும் போயிட்டு அவர் அந்த மக்களுக்கு இருக்க பிரச்சனைகள் தீர்த்து வச்சிருக்காரு. பல போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. அவரோட 155வது பிறந்த நாள் தான் இன்னைக்கு. 1869 குஜராத் மாநிலத்தில் போர்பந்தல் அப்படின்ற இடத்துல காந்தியடிகள் பிறக்கிறாரு. தன்னோட 13 வயசுல கஸ்தூரிபாய் அப்படின்ற பெண்ணை கல்யாணம் முடிச்சு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. அவர் சின்ன வயசா இருக்கும்போது ரெண்டே ரெண்டு நாடகங்களை தான் ரொம்ப விரும்பி பார்த்துருக்காரு. அந்த நாடகங்களை தான் தன்னோட வாழ்க்கை லட்சியத்துக்கு ஒரு முதல் படியாகவும் எடுத்திருக்காரு. அதுல முதல் நாடகம் என்னன்னு கேட்டோம்னா ஹரிச்சந்திரா அப்படின்ற ஒரு கதை தான். ஹரிச்சந்திரன் எல்லாமே கமெண்டிங்கா சொல்லுவாங்க, உண்மையே பேசுற கேரக்டர்னு சொல்லிட்டு. அந்த ஹரிச்சந்திர கேரக்டர் தான் இவர் தன்னோட வாழ்க்கையோட லட்சியமா எடுத்திருக்காரு, என்னைக்கும் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இவர் ரெண்டாவது என்ன கதையை பார்த்துருக்காருன்னா அந்த நாடகத்தோட பேர் சரவணன் சொல்லிட்டு. சரவணன் அப்படின்ற நபர் வந்து தன்னோட தாய் தந்தைய ரெண்டு தோள்களையும் தூக்கி சுமந்துட்டு ஊர் ஃபுல்லாக நடந்து போயிட்டு இருப்பாரு. அவங்க தாய் தந்தைக்கு சேவை பண்றது தான் அவரோட லட்சியமா இருக்கும். அவரோட லட்சியமான அந்த கதையையும் காந்தியடிகள் பார்த்து அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. வாழ்நாள் முழுவதும் தன்னோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நியாயமாக நடக்கணும், அவங்கள பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு காந்தியடிகள் முடிவு பண்றாரு. தன்னோட மேற்படிப்புக்காக இங்கிலாந்து போன காந்தியடிகள் அங்க வழக்கறிஞரா பணியை முடிச்சுட்டு வராரு. திரும்பி தாயகத்தை வந்த அவருக்கு தென்னாப்பிரிக்கால ஒரு ஜாப் இருக்கு, ஒரு லாயருக்கான வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு கிடைக்குது. 1893லேயே இந்தியாவிலேருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போறாரு, நாட்டன் அப்படின்ற இடத்துக்கு. அங்கே டர்பன் அப்படின்ற ஒரு நீதிமன்றத்தில் அவர் பணிக்கு போய் சேர்றாரு. இந்திய வழக்கறிஞர்களாக அப்போ தலைப்பாகை அணிஞ்சிட்டு போவாங்க. அவர் கோர்ட்டுக்கு தலைப்பாகையோடு போறாரு. அங்கே கோர்ட்டில் என்ன ஆகுது, நீங்கள் இந்த மாதிரி தலைப்பாகை அணிஞ்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தலைப்பாகையை ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க. காந்தியடிகள் உடனே என்ன பண்ணுறாங்க, முடியாது, இது எங்களோட வழக்கம்னு சொல்லிட்டு கோர்ட்டை விட்டு வெளியேறிறாரு. தகுந்த பயண சீட்டோட அவர் ட்ரெயினில் டிராவல் பண்ண போயிட்டு இருக்காரு முதல் வகுப்புல. தென்னாப்பிரிக்கா அப்போ வந்து ஆங்கிலேயர்களோட கண்ட்ரோலில் இருக்கு. அங்கே வந்து ஆங்கிலேய அதிகாரி என்ன பண்றாரு, நீங்க வந்து கருப்பினத்தை சேர்ந்தவர், நீங்க முதல் வகுப்புல பயணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு காந்தியடிகளையும் கருப்பினத்தவராக கணக்கில் எடுத்து அவரை ட்ரெயினை விட்டு வெளில தூக்கி போட்டுடுறாங்க. வெளியில வந்த காந்தியடிகளுக்கு தான் புரியுது, நம்ம நாட்டை மாதிரியே மற்ற நாடுகள்லையும் இந்தியர்களுக்கு, குறிப்பாக ஆங்கிலேய அல்லாத மக்களுக்கு பயங்கரமான கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு, ஒரு ரேசிசம் நடந்துட்டு இருக்கு, இதுக்கு எதிராக நம்ம போராடணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. தன்னோட ஒப்பந்த காலம் முடிஞ்சோன்னா 1894 ஆப்பிரிக்காலேருந்து அவர் வெளியேற போறாரு. வெளியேறதுக்கு முன்னாடி அவர் செய்தித்தாளில் ஒரு நியூஸை படிக்கிறாரு. என்ன நியூஸை படிக்கிறாருன்னா, நாட்டன் அப்படின்ற அவர் இருக்க மாகாணத்தில் இந்தியர்களுக்கு எதிரான சொத்துரிமை வாக்குரிமைக்கெல்லாம் வந்து தடை விதிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவர் படிக்கிறாரு.
இதை படித்து அவருக்கு வந்து மனசே சரியில்லை. அங்கே இருக்க இந்தியர்கள்லாம் ஒன்று திரட்டி அவங்க கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் இதுக்கு எதிராக போராடணும், உங்களோட குடியுரிமைகள் பறிக்கப்பட போகுது, உங்களோட சொத்துரிமைகள்லாம் பறிக்க போகுது, அதனால் நீங்கள் இதுலேருந்து எதிர்த்து போராடினா மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. அங்கே இருக்க இந்தியர்கள்லாம் தங்களுக்கு தேவையான வழக்கு சம்பந்தமான ஒரு நாலேஜ் இல்லை, ஒரு ஆட்கள் இல்லை, எங்களுக்கு நீங்களே வந்து வழக்கு விஷயமான எல்லா உதவிகளும் பண்ணணும், நீங்கள் எங்கள் கூட இருக்கணும்னு கேட்குறாங்க. அவங்களோட கோரிக்கையை புரிஞ்சுட்ட காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கூட இருந்துட்டு 1894 நாட்டன் இந்தியா காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சியை தொடங்கி அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண்றாரு. ஆங்கிலேயருக்கு எதிராக அங்கேயே முதல் முதலாக போராட்டமும் நடத்துறாரு. அந்த போராட்டத்தில் வெற்றி அடைகிறாரு. தென்னாப்பிரிக்கா நாட்டிலேயே முதன் முதலாக ஒருத்தர் வந்து வெளிநாட்டை சேர்ந்த நபர் ஒரு மிகப்பெரிய கட்சியை தொடங்கி அகிம்சை வழியிலையும் ஒத்துழையாமை போராட்ட வழியிலையும் போராடுறாருன்னா அதுதான் முதல் முறை. அங்கே தன்னோட தேவைகள் முடிஞ்ச பிறகு காந்தியடிகள் அங்கேருந்து இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுக்கு வந்து இங்கே பார்க்கும்போது தான் இங்கேயும் மக்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, போராட்டம் பண்ணாலும் ஜெயிக்க முடியலன்ட்டு. ஆங்கிலேயர் ஆட்சியை சொல்லணும்னா சூரிய மறையாத இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆஸ்திரேலியாலேருந்து அமெரிக்கா வரைக்கும் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. இங்கே ஆஸ்திரேலியாவில் வந்து சூரியன் உதிச்சிச்சுன்னா அமெரிக்காவில் வந்து சூரியன் மறையும். அப்படி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆங்கிலேயர் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து ஒருத்தர் போராட வராரு. அவர் கையில் எடுத்த ஆயுதம் அகிம்சை. அவர் தான் காந்தியடிகள். அவர் தன்னோட போராட்டம் மூலமா மிகப்பெரிய வெற்றியும் காண்றாரு. மக்கள் கிட்ட தன்னோட அகிம்சை வழியை கொண்டு போய் சேர்க்கிறாரு. 1948 டெல்லியில அவர் சுட்டுக் கொல்லப்படுறாரு. நம்ம எல்லாருமே காந்தி வழியில இருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.